திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் மரணம் தொடர்பான வழக்கு விசாரணையில் ஆஜராக வந்த முன்னாள் மத்திய அமைச்சர் கே வி தங்கபாலு தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், காவல்துறையினர் அழைப்பாணையை அனுப்பியுள்ளனர், அதற்காக வந்துள்ளேன். இப்போது இந்த வழக்கு தொடர்பாக எந்த கருத்தும் சொல்ல விரும்பவில்லை. நண்பர் ஜெயக்குமார் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர். அவருடைய மரணம் கொலை அல்லது தற்கொலை எதுவாக இருந்தாலும் அது வருத்தத்திற்கு உரியது. அவரது குடும்பத்திற்கு அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செயல் நடந்திருக்க கூடாது. இதை பற்றிய முழுமையான தகவல்களை காவல்துறை முழுமையாக விசாரித்து வருவதாக அறிகிறேன். பணம் கொடுக்க வேண்டும் என்று கடிதத்தில் இருப்பதாக கூறப்படுவது குறித்து செய்தியாளர்கள் கேட்டதற்கு, முற்றிலும் தவறான தகவல். எனது ஐம்பது ஆண்டு அரசியல் வாழ்க்கையில் எந்த காங்கிரஸ் காரர்களிடமும் நான் ஒரு பைசா கூட வாங்கியது இல்லை, வாங்க வேண்டிய அவசியமும் இல்லை. இதை எங்கு வேண்டுமானாலும் சொல்வேன். தமிழக காவல்துறை மிக சிறந்த முறையில் பணியாற்றக்கூடியது. நமது காவல்துறை உலக புகழ்பெற்ற காவல்துறை என்று பெயர் பெற்றது என்பது அனைவரும் அறிவோம். அவர்கள் உரிய முறையில் விசாரணை செய்வார்கள் என்று நாம் நம்புவோம். விரைவில் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும், உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து, காங்கிரஸ் கட்சியின் கருத்து என்றார்.
அழைப்பானை அனுப்பியிருக்கிறார்கள். அது சம்பந்தமாக அவர்களை சந்திப்பதற்காகத்தான் இப்பொழுது வந்திருக்கிறேன். இன்னும் ஒன்று அல்லது இரண்டு மணி நேரத்திற்குள் காவல்துறை அதிகாரிகளை உரிய முறையில் சந்திப்பேன்.
இதில் வேற எதுவும் கருத்து கூற விரும்புறீங்களா சார்? உங்கள் பேரை எதுக்கு இதில் குறிப்பா
சம்மந்தம் இல்லாமல் அந்த
இப்பொழுது எந்த கருத்தும் சொல்ல விரும்பவில்லை. சந்திப்புக்கு பிறகு உறுதியாக பத்திரிகைகளை சந்திப்பேன்.
சார், இந்த கொலை சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
வேற என்ன நினைக்கிறீங்க
நண்பர் ஜெயக்குமார் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர். அவருடைய கொலை அல்லது தற்கொலை அல்லது எதுவாக இருந்தாலும் அது வருத்தத்துக்குரியது. அவருடைய குடும்பத்திற்கு எனது அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செயல் நடந்திருக்கக்கூடாது, நடந்துவிட்டது. அதை பற்றிய முழுமையான தகவல்களை காவல்துறை உரிய முறையில் விசாரித்து வருவதாக அறிகிறேன்.
சார்? அந்த பணம் வந்து உங்க அந்த லெட்டரில் கொடுத்துருக்க தவறான தகவல் சார். அந்த பணம் வந்து நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி
அது முற்றிலும் தவறான தகவல். என்னுடைய ஐம்பது ஆண்டு அரசியல் வாழ்க்கையில் எந்த காங்கிரஸ்காரிடத்திலும் நான் ஒரு பைசா கூட வாங்கியது இல்லை, வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை எப்பொழுதும் எங்கு வேண்டும் சொல்லுவேன்.
சார், அந்த அந்த லெட்டர் எப்படி ஜோடிச்சதா, அது உண்மையில சார் அதை பற்றி உங்களை உங்களை பற்றி மென்ஷன் பண்ணியிருக்கேன்.
அதை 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 பற்றிய விவரங்களை உரிய முறையில் காவல்துறை விசாரிக்கும் நம்புகிறோம்.
அதை பற்றி
இதில் யாருமே இது இது வரைக்கும் மூணு நாலு நாள் ஆச்சு. இந்த குற்றவாளிகள் யார் என்ன வரும்னே தெரியாமல் காவல்துறை திணறிக்கிட்டு இருக்கு. இது எப்படி நடந்திருக்கலாம்னு சொல்லி.
தமிழக காவல்துறை மிக சிறந்த முறையில் பணியாற்றக்கூடிய காவல்துறை. இன்னும் சொன்னால் உலக புகழ்பெற்ற ஒரு காவல்துறை என்று பெயர் பெற்ற நம்முடைய காவல்துறை என்பதை எல்லோரும் அறிவர். அவர்கள் உரிய முறையில் விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று நம்புகிறோம். விரைவில் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும், உரிய முறையில் தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பது காங்கிரஸ் கட்சியின் கருத்து. எங்களுடைய கருத்தும் அதுதான்.
கட்சிக்குள்ள உள்ளவங்க ஏதாவது இந்த மாதிரி பண்ண வாய்ப்புகள் இருக்கா சார்? அதாவது கோச் சில அந்த மாதிரி சொல்கிறாங்க, அதை
இதை பற்றியெல்லாம் இப்பொழுது நான் சொல்ல விரும்பவில்லை. விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது, விசாரணை முடியட்டும் என்பதுதான்.
சரி சார்.
நன்றி சார்.